ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் வருடம் சந்திரபாபுவுடன் கதை விவாதம் நடந்துதான். இயக்குனர் பீம்சிங்கிடம் ஒரு படத்தின் கதை சுருக்கத்தை சந்திரபாபு சொன்னாராம். இந்துவா பிறந்து ஒருவன் பெற்றோரை பிரிந்து இஸ்லாமியராய் வளரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அவன் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை காதலித்து திருமணம் செய்கிறான். இப்படி ஒரு வித்தியாசமான கதை. ஆரம்பத்தில் சந்திரபாபு தான் நடிப்பதாக இருந்ததாம். பல பிரச்சனைகளால் சிவாஜி நடித்தாராம். சிவாஜிக்கு மூன்று மதங்கள் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்ததால் அவரது மனதில் இப்படி எண்ணம் தோன்றியது. எப்படி இந்த மனிதன் பிரிந்து போகிறான்? ஏன் சாதி மதம் என்று ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி வைத்துள்ளான்? ஏன் இந்த உலகம் இப்படி கெட்டு போனது என்று சிவாஜி பாடுவது போன்ற ஒரு பாடல். பீம்சிங் பாடலுக்குரிய விளக்கத்தை சொன்னதும் கண்ணதாசனுக்கு ஹிந்தி கவிஞர் சொன்ன ஞாபகம் வந்ததான். எவ்வளவு நாள் நினைத்தோம், அதற்கான சூழல் இப்பொழுது வந்துவிட்டது என்று கண்ணதாசன் அந்த பாடலை எழுதி கொடுத்து விட்டாராம். அப்பொழுது எம் எஸ் விக்கு அந்த பாடலை பார்த்ததும் அவர் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாராம். பல ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் உருவாக்க வேண்டும் என்று நினைத்த பாடல் தான் அது என்று முடிவு பண்ணினாராம். இந்த படத்தின் பாடல் இடம்பெற்ற படம் தான் பாவ மன்னிப்பு.
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை.